நண்பர்களுக்கு வணக்கம். ஆடிப்பட்டம் மெதுவாக மெதுவாக ஒரு முடிவுக்கு வந்துக்கிட்டு இருக்குது. அதே சமயத்தில் மெதுவாக மெதுவாக தைப்பட்டமும் தொடர்ந்து நடந்துக்கிட்டு இருக்குது. இப்போ நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க, ஆடிப்பட்டத்தில் நாம் போட்ட காய்கறி செடிகள் இன்னுமே காய்ப்பில் தான் இருந்துக்கிட்டு இருக்குது. விதை போட்டு வளர்ந்த கன்றுகளோட நடவு ஒரு பக்கம் நடந்துக்கிட்டு இருக்குது. ஒரு பக்கம் இப்போ மறுபடியும் சில விதைகள் போட்டிருக்கோம். அந்த விதத்தில் இன்றைக்கி பார்த்தோன்னா காய்ச்சி முத்தி போகிற லெவலில் இருக்கிற இந்த காய்கறிகள் கொஞ்சம் இன்றைக்கி நாம் அறுவடை பண்ணிக்குவோம். இந்த காந்தாரி மிளகாய் செடியில் மிளகாயெல்லாம் பழுத்திருக்கு பாருங்கள். இது அப்படி ஒரு அழகு. இந்த இதை பறிச்சுக்குவோம். போன தடவையே அதிகமாக பறித்து நாம் வந்து அதில் ஒரு பேஸ்ட்டு செஞ்சு அதையெல்லாம் யூஸ் பண்ணி முடிச்சிட்டோம். ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்தது சமையலுக்கு, ரொம்ப டேஸ்டியாகவும் இருந்தது. அது மாதிரி இந்த தடவை அவ்வளவுக்கு இல்லை, இருந்தாலும் அன்றாட சமையலுக்கு இதை உபயோகப்படுத்திக்குவோம். என்னதான் இருந்தாலும் நம்ம தோட்டத்தில் இருந்து நேரடியாக எடுத்து அப்போதைக்கு அப்போதைக்கு ஃப்ரெஷ்ஷாக யூஸ் பண்ணுறது அது ஒரு அலாதியான டேஸ்ட்டு கொடுக்கும் நமக்கு. பறிக்கிறப்ப சில சமயம் அந்த மிளகாயோட ஜூஸு காம்பு உடஞ்சதுனால நம்ம கையில் படும். அப்படியே ஒரு நாள் ஃபுல்லாக கை எரிஞ்சுக்கிட்டே இருக்கும். இந்த பால் அவரையை பறிச்சுக்கலாங்க. நிறைய பேர் பால் அவரை விதை கொடுங்க விதை கொடுங்கன்னு கேட்குறாங்க. இதே இப்போ தான் ஃபஸ்ட்டு டைம் நானே போட்டிருக்கேன். பழைய விதையை கொடுத்து முளைக்கலைன்னாக்கா அப்புறம் முளைக்கலைன்னு வேற சொல்லுவாங்க. இதில் இருந்துட்டு நான் புது விதையை எடுத்து தர்றேன் அப்படின்ட்டு தான் அவங்களுக்கெல்லாம் பதில் சொல்லிக்கிட்டு இருக்கேன். எப்படியும் இன்னும் ஒரு ரெண்டு மாதம் ஆகும் இதிலேருந்து விதை எடுக்கிறதுக்கு. இது நிறையா காய்ச்சிக்கிட்டு இருக்கு இப்போ பாருங்கள். இந்த மாதிரி பந்தல் முழுக்க காயாக தான் இருக்குது, பறிக்கணும். இங்கே செடி பட்டை அவரை நிறையா காய்ச்சிருக்குங்க, இதையும் எடுத்துக்கலாம். ஒரு தடவை எல்லாம் அசுவினி வந்து அதுக்கப்புறம் வேப்பம்புண்ணாக்கு கரைசலையே அடித்து அடித்து ஒரு நாள் வேப்பம்புண்ணாக்கு கரைசல் அடிக்கிறது, ஒரு நாளைக்கு வெறும் தண்ணி அப்படியே பீச்சி அடிக்கிறது, இந்த மாதிரியே செஞ்சு இப்போ எல்லாமே போயிடுச்சுங்க. அசுவினியே கிடையாது. அதுக்கப்புறம் துளிர்த்து கம்ப்ளீட்டாக இதை வந்து நான் கவாத் பண்ணி விட்டேன். நல்லா இப்போ வந்து நிறையா காய்கள் காய்ச்சிக்கிட்டு இருக்கு பாருங்கள். இன்றைக்கி பறித்த பால் அவரை, பட்டை அவரை, இந்த காந்தாரி மிளகா, இந்த ரெண்டு அவரைக்காயும் போட்டு இந்த காந்தாரி மிளகாயில் கொஞ்சம் போட்டு சாம்பார் வச்சிடலாம். அடுத்து நம்ம தோட்டத்தில் வல்லாரைக்கீரை அதிகமாக நல்லா வளர்ந்துருக்குங்க. ஒவ்வொரு இலையும் ரொம்ப பெருசு பெருசாக இருக்குது. இந்த வல்லாரைக்கீரை வந்து உடம்புக்கு ஆரோக்கியத்திற்கு ரொம்ப சிறந்தது. இதில் வந்து கால்சியம், அயன் இந்த மாதிரி நிறையா சத்துக்கள் இருக்குது. இதையெல்லாம் சாப்பிட்டோன்னாக்கா நமக்கு உடம்பு ஆரோக்கியம் நல்லாயிருக்கும். மூளை வளர்ச்சிக்கும் ஞாபக சக்திக்கும் இது சிறந்தது. இப்போ அதனால் இதையும் நாம் எடுத்துக்குவோம். அடுத்து நாம் பார்க்குறது வந்து பொன்னாங்கண்ணி கீரை. இது சிகப்பு பொன்னாங்கண்ணி வகையை சார்ந்தது. பொன் ஆம் கான் நீர் அப்படிங்கிறத தான் பொன்னாங்கண்ணிங்கிறாங்க. இதுவும் உடம்புக்கு குளிர்ச்சியை தரக்கூடிய கீரை. ரொம்ப ஆரோக்கிய தன்மை வாய்ந்தது. இந்த பொன்னாங்கண்ணி கீரையும் நாம் வந்து இப்போ எடுத்துக்கலாம். இந்த பொ பொன்னாங்கண்ணி கீரையை நடவு செஞ்சு ரெண்டு வருஷத்துக்கு மேலாச்சு. இந்த கீரையை சமையல் பண்ணுறதுக்கு தேவையான மிளகாயும் நாம் எடுத்துக்கிறோம். இங்கே காந்தாரி மிளகாய் தான் இருக்குது, கொஞ்சமாக போட்டாலே போகிறோம். அதையும் நம்ம தோட்டத்திலிருந்தே எடுத்துக்கலாம். மாடி தோட்டம் நமக்கு வேண்டியதையெல்லாம் தரும். எல்லா விதமான காய்கறிகளையும் நாம் தோட்டத்திலேயே வளர்க்கலாம். அடுத்து பார்த்திங்கன்னா இங்கே வெங்காயம், அதையும் இந்த கீரைக்காக எடுத்துக்கிறோம். நல்லா விளைஞ்சிருக்கு பாருங்கள், வெங்காயம் தாளோடவே இருக்குது. அடுத்து தக்காளியும் எடுத்துக்குவோம். கீரைக்கு தேவையான தக்காளியை எடுத்துக்கலாம். இப்போ தக்காளியும் எடுத்துட்டோம் பாருங்கள். இப்போ பார்த்திங்கன்னா இந்த வல்லாரக்கீரையை துவையல் அரைச்சிடலாம். பொன்னாங்கண்ணி கீரையில் வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகா போட்டு சீரகம் போட்டு கடைஞ்சிடலாம். இப்போ இங்கே பார்த்தீங்கன்னாக்கா தம்பட்டை அவரையை அறுவடை பண்ணுறோம். பொங்கல் சமயத்தில் நிறைய காய்ச்சிருந்தது. ஒரு பதினோரு தம்பட்டை அவரை அறுவடை பண்ணோம். எங்கள் தோட்டத்தில் வற்றாமல் ஜீவ நதி மாதிரி வர்றதே கத்திரிக்காய் தான். இந்த கத்திரிக்காய் அறுவடை பண்ண பண்ண ஓயிறதே கிடையாது. நாங்களும் உபயோகப்படுத்துகிறோம், தெரிஞ்சவங்களுக்கும் கொடுக்குறோம். சுவையோ சுவை அப்படின்னு சொல்கிற மாதிரி அவ்வளவு டேஸ்ட்டாக இருக்குது. அன்னைக்கு காலையில் சமையலுக்கு அன்னைக்கு தான் நாங்கள் பறிப்போம். அந்த அளவுக்கு இங்கே கத்திரிக்காய் காய்ச்சி வந்துக்கிட்டு இருக்குது பாருங்கள். அது பெருசாகவே விடமாட்டோம். சின்னதாக இருக்கும் பொழுதே நாம் நம்ம தோட்டத்திலேருந்து எடுக்கிறதுனால அதோடைய சுவை அலாதியானதாக இருக்குது. அடுத்து இந்த கத்திரிக்காயை கடைசல் பண்ணலான்னு இருக்கோம். அதுக்கு தேவையான தக்காளியை இங்கே எடுத்துக்கிறோம் பாருங்கள். தக்காளியும் இந்த தடவை ரொம்ப நல்லா காய்ப்பு வந்துக்கிட்டு இருக்குது. அணில் கொத்தாமல் இருந்தது அப்படின்னு சொன்னாக்க நிறையாவே தக்காளி நமக்கு கிடைக்கும். இதை பார்த்து பார்த்து எடுக்க வேண்டியதாக இருக்குது. இங்கே பாருங்கள், ஒரு தக்காளியில் அணில் எப்படி கடிச்சு வச்சுருக்கு. அடுத்து கொஞ்சம் வெண்டைக்காய் இருக்குது. யானை தந்த வெண்டைக்காயும் சிகப்பு வெண்டைக்காயும் அதையும் அறுவடை பண்ணி எடுத்துக்கலாம். இந்த பச்சை காராமணி இதுவும் நல்லா விளைஞ்சிக்கிட்டு இருக்குது. எங்கள் வீட்டில் ஆடிப்பட்டத்துக்கு போட்டது. இப்போ நிறைய வரும். ஒரு வாரத்துக்கு ஒரு தடவை இப்படி பறித்து எடுப்போம் பொரியல் பண்ணுறதுக்கு. இப்போ எல்லா காய்கறிகளையும் பறித்து எடுத்துக்கிட்டோம் பாருங்கள். இந்த கத்திரிக்காயும் தக்காளியும் போட்டு தான் நாங்கள் க தக்காளி கொத்து செஞ்சுருக்கோம். இந்த வெண்டைக்காயை அப்படியே வச்சுருக்கோம். இந்த லாங் பீன்ஸை போட்டு ஒரு பொரியலும் செஞ்சுட்டோம். லாங் பீன்ஸும் தம்பட்டை அவரையும்.
சரிங்க, இதோட இந்த வீடியோவை முடிச்சுக்குவோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.